Vellore IFS நிறுவன பண மோசடியில் பணத்தை எல்லாம் மூட்டை கட்டிக்கொண்டு முக்கிய புள்ளிகளான அண்ணன் தம்பிகள் 4 பேரும் தப்பி ஓடிவிட்ட நிலையில் ஏஜென்ட் போல் செயல்பட்டு ஆள்பிடித்து பணம் வாங்கி கொடுத்த மின்மினி சரவணன் என்பவர் போலீசிடம் சிக்கி கம்பி எண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். கூடா நட்பு கேடாய் முடிந்ததால் பிரகாசமாக இருந்த மின்மினி சரவணனின் வாழ்க்கை இருட்டாக மாறியதன் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?
Vellore IFS பண மோசடி வழக்கில் சிக்கி சிறையில் கம்பி என்னும் இவர்தான் மின்மினி சரவணன். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் எப்படி வேண்டுமானாலும் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவருக்கோ அதிர்ஷ்டத்தோடு சேர்த்து பெரிய ஆப்பும் கிடைத்திருக்கிறது. கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வைத்து ஏராளமானோரிடம் பணம் கலெக்ஷன் செய்த IFS நிறுவன உரிமையாளர்களான 4 சகோதரர்களும் மொத்தமாக 6000 கோடியை அலைக்காக சுருட்டி கொண்டு தப்பி ஓடினர். ஃப்ராடு பிரதர்ஸ் எங்கே? அவர்கள் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்குமா? வாயை கட்டி வயிற்றை கட்டி போட்ட பணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திரும்ப கிடைக்குமா என பல கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் பணத்தை முழுங்கிய முக்கிய தலைவர்கள் எல்லாம் தப்பியோடி சொகுசாக இருந்து வர தும்பை விட்டு வாலை பிடித்த கதையாக அந்த நிறுவனத்திற்காக ஏஜென்ட் போல் செயல்பட்டு பணம் வாங்கி கொடுத்தவர்கள் சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றனர். அதில் ஒருவர்தான் இந்த மின்மினி சரவணன்.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
வேலூரைச் சேர்ந்த சரவணன் என்ற மின்மினி சரவணன் 10 ஆண்டுகளுக்கு முன் அங்கு ஜெராக்ஸ் கடை நடத்தி வந்தார். படிப்படியாக ஜெராக்ஸ் கடையை பிரிண்டிங் பிரஸ் வரை கொண்டு வந்த சரவணன் மின்மினி பூச்சி போல் எப்போதுமே வெளிச்சமாக இருக்க வேண்டும் என நினைத்து மின்மினி என்ற பெயரில் பிரிண்டிங் பிரஸ் நடத்தி வந்திருக்கிறார். அவ்வப்போது ரியல் எஸ்டேட் தொழிலிலும் தலையை காண்பித்து வந்த மின்மினி சரவணனின் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகவே வேலூரில் இருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வந்து பிரிண்டிங் பிரஸ் நடத்தி வந்திருக்கிறார். இப்படி நல்லபடியாக போயிட்டு இருந்த இவரது வாழ்க்கையில யாரு கண்ணு பட்டுச்சோ கூட படித்த நண்பன் மூலமாகவே வந்தது வினை. IFS fraud பிரதர்ஸ்களில் ஒருவரான மோகன் பாபு மின்மினி சரவணனுடன் பள்ளியில் ஒன்றாக படித்தவன் என்ற நிலையில் அண்மையில் மின்மினி சரவணனை தொடர்பு கொண்ட மோகன் பாபு இப்படி அண்ணன் தம்பிகள் 4 பேரும் சேர்ந்து ஒரு ட்ரேடிங் பிசினஸ் செய்து வருவதாகவும் 1 லட்சம் பணம் கொடுத்தால் மாதம் 8,000 வட்டி கிடைக்கும் என ஆசையை தூண்டிவிட்டிருக்கின்றனர். அத்தோடு IFS நிறுவனத்தின் காஞ்சிபுரம் கிளைக்கு இயக்குநராக்குவதாக பதவி வெறியை கிளப்பிவிட்டிருக்கின்றனர்.
பதவிக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்ட மின்மினி சரவணன் உடனடியாக நண்பனின் அன்பான அழைப்பை ஏற்று சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்வது போல ஆபத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். IFS நிறுவனத்தில் தான் பணம் போட்டது மட்டுமல்லாமல் தனக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள் என ஏஜென்ட் போல் எல்லோரிடமும் பணம் வாங்கி மோகன் பாபுவுக்கு அனுப்பி வைத்துள்ளார் மின்மினி. இதற்காக மாதம் மாதம் மின்மினி சரவணனுக்கு சிறிய தொகை கமிஷனாக கிடைத்து வந்துள்ளது. அதுவரையில் சாதாரணமாக இருந்து வந்த மின்மினி சரவணன் அதற்கு அடுத்து கோட் ஷூட் என கலக்கலாக மாறியிருக்கிறார். குடும்பம், குழந்தைகள் என சிறிய வட்டத்திற்குள் இருந்த மின்மினி சரவணன் மீட்டிங், கெட் டுகெதர் என சினிமாவில் வருவது போல் ஒரே பாட்டில் பணக்காரர் ஆகியுள்ளார். மாதம் ஒரு கார், நினைத்த இடத்தில் வீடு என சொகுசாக இருந்து வந்த மின்மினி சரவணன் வாழ்க்கையில் திடீரென புயல் வீசத் தொடங்கியது. ஆரம்பத்தில் மாதம் தோறும் வட்டி பணத்தை கொடுத்து கொண்டிருந்த அந்த ஃப்ராட் பிரதர்ஸ் பின்னர் திடீரென ஒரு நாள் போனை ஸ்விட்ச் ஆஃப் செய்துவிட்டு மொத்தமாக அப்காண்ட் ஆகிவிட்டனர். அப்புறம்தான் அண்ணன் தம்பிகள் 4 பேரும் எப்பேற்பட்ட மோசடி பேர் வழிகள் என்பது தெரிய வந்ததாக கூறும் மின்மினி சரவணன் பணம் வாங்கியவர்களை எல்லாம் விட்டுவிட்டு தனது வீட்டை பூட்டி சீல் வைத்திருப்பதாக புலம்பினார். மேலும் தனது மூலம் மட்டும் IFS நிறுவனத்திற்கு 1000 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்திருப்பதாகவும் அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
இது வந்து என்ன மாதிரி விக்டிம் வந்து நான் ஒருத்தரோ நாங்கள் 5 பேரோ இல்லை, 10,000 பேருக்கு மேலே இது மாதிரி பணம் வாங்கி கொடுத்தவங்களே இருக்காங்க, விக்டிமாக இருக்காங்க. இதில் பணம் போட்டவங்க பல லட்சம் மக்களாக இருக்காங்க. அவங்க 4 பேரும் எங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க. அதுக்கு எங்களுக்கு வழி இல்லை, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, பணம் கொடுக்கல. போன மாதம் கொடுக்க வேண்டிய பணம் சரியாக கொடுக்காம விட்டுட்டாங்க. இந்த மாதம் வர வேண்டிய பணம் வந்து இது வரைக்கும் வரல. ஃபோனும் இல்லை, ரெஸ்பான்ஸும் இல்லை. எங்களுக்கு வேற எங்கே போகிறதுன்னு தெரியல, வழி இல்லை.
இந்த பேட்டி கொடுத்த மறுநாளே வழக்கில் முதல் ஆளாக மின்மினி சரவணன் கைது செய்யப்பட்டார். மின்மினி சரவணன் ஃப்ராட் பிரதர்ஸ் பற்றி தெரிந்தே அந்த கம்பெனியில் வேலை செய்து வந்தாரா அல்லது தெரியாமல் வேலை செய்து எக்குத்தப்பாக சிக்கிக் கொண்டாரா என்பதெல்லாம் அடுத்தடுத்த விசாரணையில் தெரிய வரும் என்ற நிலையில் நண்பனின் பேச்சை கேட்டு கடைசியில் குடும்பத்தை விட்டுவிட்டு ஜெயிலில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கும் மின்மினி சரவணனின் வாழ்க்கை கூடா நட்பு கேடாய் முடிந்ததற்கு சான்றாக அமைந்திருக்கிறது.